அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. الحمد لله. அல்லாஹ்வுடைய மிக பெரும் கிருபையால் இந்நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிற்காக நாம் என்ன செய்யணும், இந்த நேரத்தை கொடுக்க இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நீயத்தில் அமர்வதற்குண்டான பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்தார் புரிவானாக. இன்றைய தினம் நம்ம பார்க்க போகக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், அல் கவாயிதுல் அர்பா, இல்லை என்றால் கவாயிதுல் அர்பா, நான்கு காயிதாக்கள். இதை எழுதினவர் யார் என்று சொன்னால் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் என்ற மிக பெரும் ஒரு ஆலிம். எந்த ஒரு கிதாபை படிக்கும் பொழுதும் அதற்கு முன்னதாக அந்த கிதாபை எழுதிய நபரை பற்றி படிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஏனென்றால் ஃபஇன்னல் இல்ம தீனுன் ஃபன்துரு அம்மன் தஅخுதுன, கல்வி என்பது மார்க்கமாகிறது. அந்த கல்வியை யாரிடத்திலிருந்து எடுக்கிறீர்கள் என்பதை நீங்கள் சரியாக பார்க்க வேண்டும். அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத்துடைய உலமாக்கள்கிட்ட எடுத்தோம்னு சொன்னால் சரியான அக்கீதாவை நாம் படிப்போம். அப்படி இல்லை என்று சொன்னால் தவறான அக்கீதாவிற்கு, தவறான கொள்கைக்கு நாம் செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். அந்த அடிப்படையில் கவாயிதுல் அர்பா என்கின்ற இந்த கிதாபை எழுதின அஷேக் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹ் அவர்களை பற்றி ஒரு சிறிய குறிப்பை இன்ஷா அல்லாஹ் இந்நேரத்தில் நாம் பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக அவருடைய விஷயத்தில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்று சொன்னால், முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் இமாம் அவர்களின் ரஹிமஹுல்லாஹ் அவர்களை பற்றி அதிகமான கிதாபுகள் எழுதப்பட்டிருக்கின்றது.
உலமாக்கள் அந்த கிதாபுகளை பற்றி சொல்லக்கூடிய நேரத்தில் அதை நம்மால் கணக்கிட முடியாது. ஏனென்றால் அந்த அளவிற்கு இந்த ஆலிமுடைய தர்ஜுமாவை, அவருடைய வாழ்க்கை வரலாற்றை, பிறப்பிலிருந்து இறப்பு வரை உள்ள விஷயங்களை தொகுக்கப்பட்டிருக்கக்கூடிய கிதாபுகள் என்பது அதிகமாக இருக்கு. இந்த அதிகம் எதை அறிவிக்கிறது என்றால், இந்த இமாம் அவர்களுடைய மகத்துவத்தை, இவருடைய கல்வியை, இவர் செய்த அந்த மார்க்க பணியை என்ன செய்து அறிவிக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு ஆலிமை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்குண்டான தௌஃபீக்கை நமக்கு தந்த அருள் புரிவானாக. முதலாவதாக இவருடைய பெயர் என்னவென்று சொன்னால் முஹம்மத் இப்னு அப்துல் வஹாப். அவருடைய தந்தை Abdul Wahhab ibn Sulaiman ibn Ali ibn Muhammad ibn Ahmad ibn Rashid ibn Yazid ibn Musharraf அத்தமீமி. அத்தமீமி இவருடைய பெயர். இன்னியும் இவருடைய வாப்பா பெயர் அதிகமாக வந்து கொண்டே இருக்கிறது. கடைசியில் தமீமுடைய கோத்திரம், தமீம் கோத்திரத்தை சார்ந்த ஒரு நபராக இவர் இருந்து கொண்டிருக்கிறார். இவர் பியூர் அரபி, அரபி நாட்டைச் சேர்ந்த ஒரு அரபியாக இருந்து கொண்டிருக்கிறார். இவர் எப்பொழுது பிறந்தார்கள் என்று சொன்னால் 1115வது ஹிஜ்ரியில் என்ன செய்தார், பிறந்தார். பிறந்த இடம் நெஜிதில் உள்ள உயைனா என்கின்ற இடத்தில் பிறந்தார். இவர் வளர்ந்த சூழல், இவருடைய குடும்பம் எப்படிப்பட்ட ஒரு குடும்பம், எப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சி என்று சொன்னால், இவருடைய தந்தையை பொறுத்த வரைக்கும் உயைனாவுடைய காதியாக, நீதிபதியாக இருந்தார். அதே நேரத்தில் இவருடைய தந்தை ஒரு ஆசிரியராகவும் இருந்தார். இவருடைய வீட்டை பொறுத்த வரைக்கும் இவருடைய தந்தை யார்? அப்துல் வஹாப் இப்னு சுலைமான். நம்ம முன்னரே சொன்னோம், Muhammad ibn Abdul Wahhab ibn Sulaiman. இவருடைய தந்தையான அப்துல் வஹாப் இப்னு சுலைமான் அவர்கள் ஒரு காதியாக இருந்தார். அதே நேரத்தில் மாணவர்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியராக இருந்தார். மிக சிறந்த ஒரு ஆலிமாக திகழ்ந்தார். இவருடைய வீடு என்பது அதிகமாக அவருடைய மாணவர்கள் தான் இருப்பார்கள். மதரசாக்களை போன்று இவருடைய வீடு இருக்கும்.
அப்படிப்பட்ட ஒரு வீட்டில்தான் முஹம்மத் இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா அவர்கள் வளர்கிறார்கள். இவருடைய தாத்தா முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் அவருடைய தாத்தாவான சுலைமான் அவர்கள், சுலைமான் இப்னு அலி அவர்களும் ஒரு காதியாக இருந்தார்கள். எப்படிப்பட்ட காதி என்று சொன்னால், மக்களுக்கு சிக்கல் ஏற்படக்கூடிய மசாலாக்கள் இருக்கிறது, அதில் ஒரு தூணாக அதையெல்லாம் அந்த அந்த கஷ்டங்கள், அதாவது அந்த மசாலாக்களை மிக சீரான முறையில் எடுத்து சொல்லக்கூடிய ஒரு நபராக இவருடைய தாத்தாவாக இருக்கக்கூடிய சுலைமான் இப்னு அலி அவர்கள் இருந்தார்கள். அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு ஆலிமுடைய குடும்பத்தில் தான் என்ன செய்தார்கள். உஸ்ரத்துல் இல்மியா, ஒரு கல்வியுள்ள ஒரு குடும்பத்தில் தான் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் அவர்கள் வளர்கிறார்கள். இவர்கள் எப்படிப்பட்ட ஒரு நபர் என்று சொன்னால், முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் அவர்கள் 10 வயதிற்கு முன்பதாகவே குர்ஆனை முழுவதுமாக ஹிஃப்து செய்தவர். இவரை பற்றி கூறக்கூடிய உலமாக்கள் புத்தி கூர்மை மிகவும் அதிகமாக இருந்த ஒரு நபர் என்று கூறினார். எந்த அளவிற்கு என்று சொன்னால், இவருடைய தந்தை இவருடைய புத்தி கூர்மையை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். இவரை பற்றி பேசும் பொழுதெல்லாம் இவருடைய புத்தி கூர்மையை பற்றி பேசிக்கொண்டே இருப்பார்கள். அது மட்டுமல்ல, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதிவேகமாக மனப்பாடம் செய்யக்கூடிய திறமையை பெற்றிருந்தார்கள். அதுபோல இவர்கள் எழுதுவது என்பது மிகவும் விரைவாக எழுதக்கூடியவராக இருந்தார்கள், மிக அழகாக எழுதக்கூடியவராக இருந்தார்கள். மனப்பாடம் மிக விரைவாக செய்வார்கள், எழுதுவது மிக விரைவாகவும் அழகாகவும் எழுதுவார்கள். புத்தி கூர்மை என்பது உச்சத்தை தொட்டிருந்தது. அது மட்டுமல்ல, இவர்கள் குர்ஆனை 10 வயதிற்கு முன்பதாகவே என்ன செய்து விட்டார்கள், மனப்பாடம் செய்து முடித்து விட்டார்கள். இவருடைய பேச்சு என்பது தூய்மையான அரபி மொழி. இவருடைய பேச்சை கேட்டாலே உள்ளத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் உள்ளத்தை கவரக்கூடிய ஒரு பேச்சாக இவருடைய பேச்சு இருக்கும் என்பதாக தன்னுடைய தந்தை கூறுகிறார். இவருடைய தந்தை இவருடைய புத்தி கூர்மையை பற்றி கூறக்கூடிய நேரத்தில் மார்க்க சட்டங்களில் சில விஷயங்கள், இவருடைய தந்தை ஒரு முஃப்தியாக இருக்கிறார், ஒரு காதியாகவும் முஃப்தியாகவும் இருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இவர் கூறுகிறார், இவருடைய தந்தை கூறுகிறார், அப்துல் வஹாப் இப்னு சுலைமான் அவர்கள் கூறுகிறார்கள், என்னுடைய மகனிடத்திலிருந்து சில மார்க்க சட்டங்களை நான் படித்திருக்கிறேன். எப்பொழுது? முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் அவர்கள் 12 வயது இருக்கக்கூடிய நேரத்தில், 12 வயசுல இருக்கும்போது இவருடைய தந்தை இவருடைய மகனிடத்தில் இருந்து என்ன செய்தார்? இந்த மார்க்க சட்டங்கள், ஃபிக்ஹ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மசாலாக்களை படித்திருக்கிறார் என்பதாக தன்னுடைய தந்தை கூறும் அளவிற்கு இவருடைய சிறிய வயதிலிருந்தே மிக பெரும் ஒரு இல்முடைய ஒரு சாவியாக, திறவுகோலாக இருந்தார் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இவருடைய உஸ்தாத்மார்களில் முதலாவதாக இருக்கக்கூடியவர் யார் என்று சொன்னால் அப்துல் வஹாப் இப்னு சுலைமான், அவருடைய தந்தை தான் அப்துல் வஹாப் இப்னு சுலைமான். இவரிடத்தில் என்னென்னலாம் வாசித்திருந்தார்கள் என்று சொன்னால் அல் லுகா மொழி, பிறகு ஹதீஸ், பிறகு ஃபிக்ஹ், பிறகு அகீதா, இந்த விஷயங்கள் அனைத்தையும் தன்னுடைய தந்தையிடத்திலிருந்தே படிக்க தொடங்கினார். இவர்கள் அதிகமாக படித்திருக்கிறார்கள். அதிகமாக வாசிக்கக்கூடிய திறமையை பெற்றிருந்த இந்த முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் அவர்கள் இப்னு தைமியா, இப்னு அல் கய்யிம் ரஹிமஹும் அல்லாஹ் அவர்களுடைய கிதாபுகளை அதிகமாக வாசிக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தார். இவர்களுடைய பயணத்தை பொறுத்த வரைக்கும் இவர் நெஜிதில் இருக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தார். பிறகு ஹிஜாஸிற்கு சென்றார். அங்கு சென்று பல உலமாக்களிடத்தில் சென்று படித்திருந்தார்கள். அதன் பிறகு மக்காவிற்கு சென்றார். மக்காவிற்கு சென்று பல உலமாக்கள் இடத்தில் பயின்றார்கள். ஃபிக்ஹ், ஹதீஸ் போன்ற பல இந்த கலைகளை படித்திருந்தார்கள். பிறகு அதன் பிறகு மதினாவிற்கு சென்றார். மதினாவில் இரண்டு ஆலிம்களிடத்தில் மிக சிறப்பாக இந்த அகீதாவை படித்தார். யார் அவர்கள் என்று சொன்னால் Abdullah ibn Ibrahim ibn Saif an Najdi, Abdullah ibn Ibrahim ibn Saif an Najdi என்கின்ற இந்த மிகப்பெரும் ஒரு ஆலிமிடத்தில் என்ன செய்தார்? இந்த கல்வியை பயின்றார். இவரை பொறுத்த வரைக்கும் Abdullah ibn Ibrahim ibn Saif an Najdi அவர்களை பொறுத்த வரைக்கும் அகீதாவில் மிக சலஃபியத்துடையவர்களாக, தூய்மையான அகீதாவை எடுத்துரைக்கக்கூடிய மிகப்பெரும் ஒரு ஆலிமாக திகழ்ந்தார். எந்த குராஃபத்துகள், குழப்பங்கள், மார்க்கத்திற்கு எதிரான எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அதை சரியாக நேருக்கு நேராக அது தவறு என்று கூறக்கூடிய மிகவும் தைரியம் படைத்த ஒரு ஆலிமாக திகழ்ந்தார்கள். இவரிடத்தில்தான் Muhammad ibn Abdul Wahhab Sulaiman Tamimi ரஹிமஹுல்லா இந்த அகீதாவை படித்துக் கொண்டு வந்திருந்தார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், முஹம்மது பின் அப்துல் வஹாப் அவர்கள் தன்னுடைய ஆசிரியரான அப்துல்லாஹ் இப்னு இப்ராஹிம் அவர்களை பற்றி கூறுகிறார்கள், ஒரு முறை நான் என்னுடைய ஆசிரியரிடத்தில் இருந்தேன். ஆசிரியத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் என்னுடைய ஆசிரியரான இந்த அப்துல்லாஹ் இப்னு இப்ராஹிம் அவர்கள், முஹம்மதே, நீ இந்த குராஃபத்துகளுக்கு எதிராக நாங்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய போர் வாள்களை நீ பார்க்க ஆசைப்படுகிறாயா? போர் வாள்களை பார்க்க ஆசைப்படுகிறாயா என்று கேட்ட பொழுது முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறினார்கள், ஆம் என்னுடைய ஆசிரியரே, நான் பார்க்க ஆசைப்படுகிறேன் என்று கூறக்கூடிய நேரத்தில் அவருக்கு ஒரு வீட்டிற்கு அழைத்து செல்கிறார். ஒரு அறை. அந்த அறைக்கு சென்றவுடன் இவர்கள் பார்க்கிறார்கள், அந்த அறை முழுக்க கிதாபுகளாக இருக்கிறது. இவர்கள் எழுதி வைத்திருந்த கிதாபுகள், உலமாக்களுடைய கிதாபுகள், முஜல்லதுகள், ஒவ்வொரு கிதாபுகளை பார்க்கிறார்கள். அப்பொழுது அந்த ஆசிரியர் கூறுகிறார், அப்துல்லா அவர்கள் கூறுகிறார், இதுதான் இந்த குராஃபத்துகளும் பிதஅத்துகளும் ஷிர்குகளுக்கும் எதிரே நாங்கள் பயன்படுத்தக்கூடிய போர் வாள்கள் என்று அவர்கள் கூறினார் என்று சொன்னால், அந்த அளவிற்கு இந்த குராஃபத்துகளை எதிர்க்கக்கூடிய ஒரு ஆளுமையாக அப்துல்லாஹ் இப்னு இப்ராஹிம் ஷெய்ப் அன்-நஜ்தி அவர்கள் இருந்தார்கள். இந்த ஆலிமிற்கும் இன்னொரு ஆலிமிற்கும் மிக வலுவான ஒரு தொடர்பு இருந்தது. அவர் யார் என்று சொன்னால் முஹம்மது ஹயாத் சிந்தி, முஹம்மது ஹயாத் அஸ்-சிந்தி என்கின்ற ஒரு ஆலிம். முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா, அதாவது நம்முடைய கிதாப் கவாயிதுல் அர்பாவுடைய கிதாபுடைய முஅல்லிஃப் ஆசிரியர், அவரிடத்தில் அவருடைய உஸ்தாதான அப்துல்லாஹ் இப்னு இப்ராஹிம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் எங்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் இப்பொழுது முஹம்மது ஹயாத் அஸ்-சிந்தி என்கின்ற இந்த ஆலிமிடத்தில் சென்று படிக்க வேண்டும். இவரை பொறுத்த வரைக்கும் நாம் முன்னர் கூறின இந்த ஆலிமுடைய தன்மைகளை பெற்றவர். குராஃபத்துகளை பார்த்தார்கள் என்றால், பிதாத்துகளை பார்த்தார்கள் என்றால் உடனடியாக அதை மிக சிறந்த முறையில் தடுக்கக்கூடியவராக இருந்த நபர்களில் ஒருவராக முஹம்மது ஹயாத் அஸ்-சிந்தி என்கின்ற ஒரு ஆலிமும் இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது இந்த ஆலிமிடத்தில் முஹம்மது பின் அப்துல் வஹாப் படித்து கொண்டு வருகிறார்கள். படித்து வரக்கூடிய நேரத்தில் மதீனாவில் இருக்கக்கூடிய ஒரு நேரம், ஒரு கூட்டம் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபரிடத்தில் வந்து அருகாமையில் வந்து நின்று இஸ்திகாசா செய்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்திகாசா என்றால் உதவி தேடுதல். ஹராமான முறையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத் எதையெல்லாம் தடுத்ததோ அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை அந்த கூட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை பார்த்த முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா அவர்கள் சென்று மிக அழகிய முறையில் அதை திருத்தினார்கள். இப்படிப்பட்ட இஸ்திகாசா என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதல்ல, மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதல்ல என்று கூறி அவர்களை திருத்தக்கூடிய இந்த விஷயத்தை யார் பார்க்கிறார் என்று சொன்னால் முஹம்மது ஹயாத் சிந்தி அவர்கள் பார்க்கிறார்கள். இதை பார்த்தவுடன் தன்னுடைய மாணவன் செய்யக்கூடிய இந்த மிக பெரும் ஒரு செயல், அற்புதமான இந்த ஒரு செயலை பார்த்து அவருக்கு மேலதிகமாக கல்வியை கற்றுக் கொடுக்க ஆர்வமுற்று கல்வியை கற்றுக் கொடுத்து கொண்டே இருந்தார்கள். அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நம்மால் பார்க்க முடியும். பிறகு முஹம்மது பின் அப்துல் வஹாப் என்ன செய்கிறார் என்று சொன்னால் நஜிதிற்கு பயணம் செய்கிறார்கள். நஜித் தன்னுடைய வீட்டிற்கு என்ன செய்கிறார், மீண்டும் பயணம் செய்கிறார். அங்கிருந்து தன்னுடைய தந்தையிடத்தில் படிக்கிறார். மேலும் அதிகமாக மேலதிகமாக உள்ள விஷயங்களை படிக்கிறார். ஃபிக்ஹ், ஹதீஸ், இஅ்திகாத், அகீதா, பிறகு லுகா, இந்த விஷயங்கள் அனைத்தையும் படித்து வருகிறார்கள். பிறகு அங்கிருந்து ஈராக்கிற்கு படிப்பதற்காக செல்கிறார். ஈராக்கிலிருந்து பஸ்ராவிற்கு வருகிறார். அங்கே ஒரு ஆலிமை பார்க்கிறார்கள். அவர்களுடைய பெயர் அஷேக் முஹம்மத் இப்னு அல் மஜ்மூஇ, முஹம்மத் இப்னு அல் மஜ்மூஇ என்கின்ற ஒரு ஆலிம். அவர்களிடத்தில் இந்த லுகாவையும் ஹதீஸையும் படிக்கிறார். இப்படிப்பட்ட பல விஷயங்களை படித்து கொண்டே வருகிறார்கள். படித்து கொண்டு வரக்கூடிய நேரத்தில் இவர்கள் எந்தெந்த விஷயங்களை படிக்கிறார்கள் என்று சொன்னால், மக்கள் இந்த கபறுகளை மிகவும் உன்னதமாக கருதுவது, அதை ஒரு வணக்கஸ்தலமாக எடுத்துக்கொள்வது மட்டுமல்லாமல் இறை நேசர்கள் அவுலியாக்களை எல்லை மீறி அவர்களுக்கு மகத்துவத்தை தருவது போன்ற விஷயங்களை படித்து இருக்கக்கூடிய நிலையிலேயே அவர்கள் பஸ்ராவில் பார்க்கிறார்கள், மக்கள் அனைவரும் இப்படிப்பட்ட செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். கபருக்கு பல விஷயங்களை செய்வது, மகத்துவப்படுத்துவது, அந்த இடத்தில் இருந்து தொழுவது, சுஜூத் செய்வது, அந்த கபர்களில் உள்ளவர்களிடத்தில் என்ன செய்வார்கள், உதவி கேட்பார்கள், துஆ செய்வார்கள். அதை போன்ற விஷயங்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் பார்த்த இந்த நம்முடைய முஹம்மத் இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா அவர்கள் மிக கடுமையாக எதிர்க்க ஆரம்பிக்கிறார்கள்.
ஆரம்பித்தவுடன் அவர்கள் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அவர்களிடத்திலிருந்து, இந்த மக்களிடத்திலிருந்து எதிர்ப்புகள் வருகிறது. அந்த எதிர்ப்புகளை எல்லாம் மிகவும் சாதுரியமாக குர்ஆனும் சுன்னாவும் அதனுடைய அடிப்படையில் அவர்கள் எதிர்கொள்கிறார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், இவர்கள் ஒரு பிதஅத்வாதியை போன்று அந்த மக்கள் என்ன செய்தார்கள், பார்த்தார்கள். இவர் ஒரு புதிய ஒரு கொள்கையை கொண்டு வருகிறார்கள் என்பதை போன்று அவர்கள் பார்த்தார்கள். அந்த அளவிற்கு அந்த அரபிய உலகம் என்பது அந்த நாட்களில் இந்த ஹுராஃபத்திற்கும் பிதஅத்துகளுக்கும் ஷிர்கிற்கும் உட்சென்ற ஒரு நாடாக இருந்தது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் நாம் இந்த பிதஅத்துகளை எப்படி முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் சுலைமான் தமீமி ரஹிமஹுல்லா எப்படி எதிர்கொண்டார் என்பதையெல்லாம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தொடர்களில் நாம் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு அருள் புரிவானாக என்று முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.